ஹிப் அப் ஆதி கதாநாயகனாக நடித்த படம் பி டி சார் சமீபத்தில் இப்படம் திரைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கிறது இப்படத்திற்கு ஆதியே இசையமைக்கும் பொறுப்பையும் ஏற்றிருக்கிறார் இது அவர் இசையமைக்கும் இருபத்தி ஐந்தாவது படம் என்பது குறிப்பிடத்தக்கது ஆச்சரிய கணேஷ் இப்படத்தை தயாரித்திருக்கிறார் கார்த்திக் வேணுகோபால் இயக்கியிருக்கிறார் இதில் பிரபு பாக்யராஜ் இளவரசு காஷ்மீரா பரதேசி முனிஷ்காந்த் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர் இப்படம் வெளியாகி வெற்றி பெற்றதை அடுத்து சென்னையில் படக்குழுவினர் வெற்றி விழா கொண்டாடினார்கள் இந்நிகழ்வில் இயக்குனர் கே பாக்யராஜ் கலந்து கொண்டு பேசினார் அவர் பேசும்போது தான் உதவி இயக்குநராக இருந்தபோது செய்த ஒரு குறும்புத்தனத்தை வெளிப்படையாக கூறினார் அவர் என்ன குறும்புத்தனம் செய்தார் அதன் பிறகு நடந்தது என்ன என்பது பற்றியும் அவரே விளக்கினார் பாக்கியராஜ் கூறியதை இப்போது காணலாம் பிடி சார் சுற்றுலா வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி செலுத்துகிற கூட்டம் அப்படிங்கிறத இந்த கூட்டத்தோட நானும் சேர்ந்துட்டு நன்றி செலுத்திக்கிற எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி முதல்ல வந்து ஹீரோ சொல்லணும் ஹீரோ அன்னைக்கு அதுக்கப்புறம் ஒரு ஹீரோ வந்து சொல்லும்போது இல்லை இந்த ஹீரோ கிட்டே ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு அவரும் ஒரு டேரெக்டர்லாம் பண்ணியிருக்காரு கதைகள் இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்தையாக அவங்க சோ இப்போ இரவரை போன மாதிரி அந்த மாதிரி கதையாக இருந்தால் கூட இது எல்லாத்துக்கும் அல்லவே அந்த கேரக்டர் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கணேஷ் அவர்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணது அடுத்தபடியாக அவங்களுக்கு சொல்லணும் அப்புறம் பாராட்ட வேண்டியது வந்து கார்த்திக் அவர்கள் என்னென்னா இவர் சான்ஸ் வாங்கி கொடுத்து அவர் சான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் கிடைச்சத வந்து ரொம்ப பொறுப்பாக ரெஸ்பான்சிபிளாக வந்து அந்த படத்தை வந்து கதையோசனம் எழுதி பண்ணியிருக்காரு அது வந்து தனக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பத்தை நல்லபடியாக பயன்படுத்திட்டாரு கடுமையாக உழைச்சார் அப்படின்ட்டு அவருக்கு இந்தியா தெரிவிச்சுக்கிறேன் அவர் ஈரோட்டுக்காரங்கிறது படம் ரிலீஸ்க்கப்புறந்தான் தெரிஞ்சுட்டு நானும் ஈரோட்டில் பிறந்ததுனால பாசம் மட்டும் அதே மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன ஷூட்டிங் அப்போல்லாம் இங்கே இருந்தேன் சரி அந்த சைடாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அப்புறம் நான் பிறந்த ஊரில் தான் அவரும் பிறந்துருக்கார் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் இருக்கிறேன் அது ஒரு கூடுதலான ஒரு சமாச்சாரமாக சரி நம்ம ஊரில் ஒருத்தர் வந்து மறுபடியும் அவரும் வந்து வெற்றி கொடி நாட்டுறார் அப்படின்ட்டு அப்புறம் இங்கே பேசும்போது இந்த தொகுத்து வழங்கின ஐசோய்யா அதுக்கு பேசுகிறதுக்கு என்ன மேட்ருக்குன்னு இது இல்லையே என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லோரும் நன்றி சொல்லுவார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சுருக்கமாக முடிச்சுக்க போகுது நினச்சா அவங்க பல விஷயங்களை சொன்னாங்க படத்தை பற்றியிருந்தால் நிறைய விஷயங்கள் வந்து அது அந்த மெட்டீரியல் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் வரும்போது எழுதிக்கிட்டே உட்காந்துருந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க பேசும்போது பரவாயில்லையே கௌரவமாக பேசுகிறாங்க நிறையா மேட்டர்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்புறம் இன்னொருத்தர் அவங்க பக்கத்துலேயே அந்த கடைசியில் உட்காந்து யாரும் ஒரு எழுதிட்டு இருந்தார் யாருன்னே தெரியல அதுக்கப்புறம் பார்த்தா ஆண்டு அவரும் உட்காந்து என்னமோ நோட் பண்ணிட்டே இருக்கார் அப்படின்னு கவனிச்சேன் அப்புறம் என்ன படம் சொன்னாங்க அப்புறம் இப்போ பேசும்போது தான் கவனித்தா அவரும் நிறைய விஷயம் அப்படின்னு சொன்னார் அவர் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னார் இந்த ரேப்பு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஆண்கள் அப்படின்னு சொல்லு அது தவிர்க்க முடியாத ஒரு சமாச்சாரம் ஆண்களுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்குங்க அது ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் பெண்கள்னாலே ஆண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது அதை ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கணும் ஏன்னா இது சொல்லுன்னு சொன்னோம்னா பத்தினி சொல்லுன்னா லைனாக சொல்லுவாங்க சொன்ன மாதிரி இந்தி சாவை தெரியாது இது நல்லாயிருக்கும் இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க பத்தினி வளா ஒரே ஒரு ஆள் தான் சொல்லிட்டு இருப்பாங்க வேற யாருக்கும் சொல்லவே மாட்டேங்க ஏன்னா பெருசாக சொல்கிறது இல்லையில அவனா ஸ்ரீராமன் ஸ்ரீராமன் அதனால் அது ரேர் கேஸுன்னு நினைக்கணும் உண்மை இருக்கிறது ரொம்ப ரேர் கேஸ்னு நினைக்கிறேன் அதனால் அவர் சொல்லும்போது அந்த இருக்குன்னு நிறையா விஷயங்கள் படிச்சிருக்காரு காரணம் நேரங்கிறது கம்மியான விஷயங்கள் மட்டும் சொன்னார் அடுத்தபடி நான் வந்து அஸ்வின் டேட்டராக்கும்போது நான் ஒரு புத்திசாலித்தனமாக பண்ணதாக நான் நினச்சிக்கலாம் ஆனால் அது நான் வந்து எவ்வளோ கன்வீனியன்ஸாக பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும் என்னென்னா அசன் டைாகும்போது கிளாப் கொடுத்துருவாங்க அந்த கிளாப்பு நம்ம தான் கிளாப் அடிக்கணும் அப்புறம் அதை அவ்வளோ பெருசாக அதை தூக்கிகிட்டே சுற்றிட்டு இருக்கணும் அதோடைய இந்த டைலாக் ஸ்கிரிப்ட் அந்த இதெல்லாம் வச்சுட்டு இது கிளாப் அடிக்கிறதுனா ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அங்கே நம்ம ரெடியாக இருந்து கிளாப் காமிக்கணும் இல்லைன்னா அடிக்கணும் அப்படிங்கிறதுனால இது ஒரு இளைஞலாகவே இருக்குது மற்ற ஆர்டிஸ்ட்டு போய் டைலாக் சொல்லுறதுக்கோ அதுக்கோ இதுக்கோ அதெல்லாம் கவனிக்கிறது மற்றதுக்கெல்லாம் வந்து இது கிளாப் அடிக்கிறது பெரிய ஒரு தொல்லையான வேலையாக இருக்குது இது எப்படியாவது அவாய்டு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்பட அவாய்டு பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்பேன் எங்கே சோம்நாத் ஆட்ட எடுத்து அவர்கிட்ட அஸ்டாக சேகர்னு ஒரு ஆள் அவருடைய அக்சிடண்டாக இருந்தாப்புல அவர் எல்லாத்தையும் கொண்டு போவாப்பில் அக்சிடண்டாக இருக்கிற மாதிரி எல்லா வேலையும் எடுத்து பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அது துரு துருண்டு கிளாப் படிக்கிறதுல வந்து தெரியுமா அப்போ தான் படம் எப்படி அடிக்கணும்னு தெரியுமா எல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா சரி இருந்தாலும் கொஞ்சம் தெரியும் போலுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்னே நான் ஷார்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு பை த்ரீ டே டேக் டேக் டே டேன்னு சொல்லி ஓடுறேண்ணே டே என்னையா சொல்கிற நீ ஒரு க்ளாப்பு கூட கரெக்டாக சொல்ல தெரியலையான்னு ரெண்டு தடவை பண்ணாரு பை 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 டெக் டேக் டெக் அப்படின்னு ரெண்டு தடவையும் தப்பு தப்பாக சொல்ல ஆரம்பிச்சோன்னே உடனே டேரட் ஐயோ சேகரிங்குவா என்னையா நீ ஒரு க்ளாப்பு கரெக்டாக சொல்ல தெரியலான்னு சேகரிட்டு கொடுத்தாரு அவன் ஸ்டெயில் வாங்கிட்டு அப்படியே அடித்தான் அதோடு சரி நான் அப்படியே ஒதுங்கிட்டேன் அதுக்கப்புறம் கிளாப்பே தூக்குற வேலை இல்லை அப்புறம் தப்பிச்சுக்கிட்டு நான் எதுக்கு இது சொன்ன நான் இவ்வளோ பெரிய கதை இந்த இளவரசு தான் இந்த கதை எனக்கு ஞாபகம் இருக்கு அவருடைய தொழில் வேறு அவர் முதல் முதல் வந்தது இல்லைங்களா இவர் என்ன தப்பு பண்ணி கேமராமேனு டே நீ நடிக்க நீ எல்லாம் நீங்கள் சரியாக வர மாட்டேங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு தெரியல ஆனால் இன்றைக்கி ஸ்கோர் பண்ணிட்டுருக்காரு எல்லா கேரக்டரும் காமெடியும் பண்ணுறாரு சீரீஸும் பண்ணுறாரு எனக்கு படம் பார்க்கும்போது மூணு கேரக்டர் பண்ணிக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது யாருக்கு என்ன வரணுமோ அது எப்படி சுற்றினாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் வந்து தான் சேரும் அதனால் இளவரசவர்கள் முனிஷ்காந்த் இவங்க எல்லாமே வந்து இந்த படத்தில் சிறப்பான முறையில் நடிச்சிருந்தாங்க நம்ம சொன்ன மாதிரி அந்த கதையினுடைய இதை வந்து கேட்டுக்கிட்டு அவர் சொன்னதை வந்து கார்த்திக் அவர்கள் ரொம்ப மெனக்கெட்டு கரெக்டாக பண்ணியிருந்தாரு அவருக்கு வந்து ஆ வர நம்ம மாதேஷ் கேமராமேன் மாதிரி இவங்க எல்லாமே வந்து இன்னும் ஆஃபீஸ் கொண்டு எல்லாருமே அவருக்கு ஃபஸ்ட்டு போடங்குற மாதிரி இல்லாமல் எல்லோருமே ரொம்ப நல்ல கோஆப்ரேட்ருந்தாங்க ஸோ அந்த படத்தில் வேலை பார்க்கும்போது ஜாலியான ஒரு டீமாக வேலை பார்த்துட்டு வந்தோம் அப்புறம் படம் பார்க்கும்போதும் ரொம்ப நிறைவாக இருந்தது முன்னாலெலாம் வந்து ஐம்பது ஒரு எழுபத்தி நூறு நாள் உடனே தான் படம் அதுதான் வெற்றி விழா வரும் அப்புறம் நூற்றி எழுபத்தஞ்சு நாளுங்க இருக்குது இப்போ அப்படி இல்லை அஞ்சாவது நாள் ஏழாவது நாள் வந்து வெற்றி விழா அப்புறம் படம் வந்து முன்னாலே எல்லாம் பிரிவு அப்படி இப்படிங்கிறலாம் இருந்தது இப்போல்லாம் தேட்டர்லாம் கொண்டு போய் ப்ரெஸ்ஸையே கொண்டு போய் வைக்கிறாங்க ஏன்னா முன்னாலேயே சொல்லி வெளியே எதாவது கெடுத்து விட்டேன் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கும் பாதி பயம் யாரும் தைரியமாக படமும் போடுறதில்ல ஆனால் இந்த படமெல்லாம் வந்து ரிலீஸுக்கு முன்னாலேயே கரெக்டாக வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வந்து கணேஷ் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து ப்ரெஸ் மீட் ஏன்னா நான் வந்து படம் பார்க்கறதுக்கு முன்னாலேயே எனக்கு ப்ரெஸ்ஸில் பார்த்துட்டு எனக்கு ஒரு அஞ்சாறு பேர் ஃபோன் பண்ணி சார் படம் பார்த்தோம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஸோ அந்த மாதிரி சீக்கிரமாகவே இந்த வெற்றி விழா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எப்படா ஒரு ஐம்பது நாள் ஓடி வெற்றி விழா இல்லாடி எழுபத்தஞ்சி நூறு நாள் அப்படிங்கிற மாதிரி இப்போ அது ஒரு கனவு மாதிரி ஆகிப்போச்சு என்ன அதுக்கான வாய்ப்புகளே இல்லாத அளவுக்கு அது விஞ்ஞான முன்னாட்டுக்குள்ளே அப்படி தான் வரும் ஏன்னால் இப்போ ஒரு ஏழை ஓடி மேலே ஓடி சீல ஓடி அப்புறம் கடைசியில் டென்ட் அப்படின்னு வர்றது இல்லாமல் இப்போ ரிலீஸாக டென்ட் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது அவ்வளோ நாள் ஓடும் இருந்தாலும் அதையும் தாண்டி இருபத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் அப்படிங்கிறதெல்லாம் சில நேரங்களில் இந்த மஞ்சு மூ பாய்ஸெல்லாம் பிடிச்சிச்சில்ல ஒரு பெரிய பொடி பிடிச்சிக்கிறல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி படம் எடுத்து நல்லா ஓரளவுக்கு எல்லாருமே மேக்ஸிமம் முயற்சி வந்தோம் ஸோ இந்த படத்துக்கு பத்திரிகையாளர்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விமர்சனங்களை கொடுத்து உங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது பெரிய லெவலில் இருந்தது அதனால் மேலும் மேலும் இந்த மாதிரி டீம் வாழ்றதுக்கு பத்திரிகையாளர்களுடைய இதே மாதிரி சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி கேட்டு என்னுடைய மனமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் Thank you.